தாழ்த்தப்பட்ட மக்கள் படிக்கக்கூடாது, படிக்க முடியாது என்ற இறுக்கம் இருந்த காலத்திலே பட்டப்படிப்பை படித்தவர். பஞ்சமர் குழந்தைகளெல்லாம் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்கள் தொடங்க காரணமாக இருந்தவர். எமது மக்கள் பொது குளங்களில் தண்ணி எடுப்பதற்கும் பொதுச்சாலையில் நடப்பதற்கும் குளிப்பதற்கும் உரிமை பெற்று தந்த புரட்சியாளர். தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் தங்களினுடைய சமூக விடுதலைக்காக புரட்சி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் சக மனிதர்களைப் போல, மற்ற மனிதர்களைப் போல தங்களையும் ஒரு மனிதராக மதிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முதன்மையான கோரிக்கை என்பதையெல்லாம் முன்வைத்து போராடிய புரட்சியாளர் எமது தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அந்த பெருமகனினுடைய நினைவு நாள் இன்று. சாதி மத பாகுபாடு வேறுபாடற்ற, வர்க்க வேறுபாடற்ற, பாலியல் வேறுபாடற்ற ஒரு சமநிலை சமூகத்தை படைப்பதற்கு இறுதி வரை உறுதியாக நின்று போராடிய புரட்சியாளர் எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அவர்களுடைய நினைவை போற்றுகிற இந்நாளில் அவர் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் எங்கள் தாத்தா கொண்ட கனவை கடைசி வரை களத்தில் நின்று போராடி நிறைவேற்றுவோம் என்ற உறுதியேற்கிற ஒரு நாளாக இதை பார்க்கிறோம். எனவே எங்கள் மதிப்பிற்குரிய எங்கள் தாத்தாவிற்கு மலர் வணக்கம் செலுத்தி அவர் நினைவு நாளில் உறுதிமொழி ஏற்று செல்கிறோம். வேற என்ன?
ஆமாம் சார், நம்ம இறந்து போன அந்த விக்னேஷ் அவங்க குடும்பத்துக்கு நாம் தமிழர் சார்பில் ஏதாவது நிவாரணம் நிதி மாதிரி ஏதாவது அறிவிச்சிருக்காங்க அவங்க குடும்பத்திற்காக?
இந்த மாதிரி கேட்குறதே தப்பு. நீங்கள் என் தாய் தந்தையருக்கு செய்வதை நீங்கள் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, அது செய்கிறது மாதிரி திட்டம் இருக்கா அப்படி பேசக்கூடாது. விக்னேஷுங்கிறவன் வந்து என் உடன் பிறந்தவன், எங்கள் உணர்வில் எங்கள் உயிரில் கலந்த ஒரு பிள்ளை. நாம் தமிழர் கட்சி இருக்க ஒவ்வொருத்தரும் அப்படித்தான். நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சி என்பதையும் தாண்டி ஒரு அரசியல் பெரும் குடும்பம். அதெல்லாம் வந்து அது என் தாய் தந்தைக்கு என் தங்கைக்கு செய்வதை நாங்கள் செய்வோம். அதை வந்து மற்றவர்கள் செய்த உதவியை நாங்கள் மறைப்பதில்லை, மற்றவர்களுக்கு செய்கிற உதவியை வெளியில் சொல்கிறதில்லை. அதனால் இது வந்து உதவி இல்லை, என் தாய் தந்தைக்கு செய்கிற கடமை, அதை நாங்கள் செய்வோம்.
சார், காவிரி பிரச்சனையை வலியுறுத்தி 13 லயோலா கல்லூரி மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றுல இருந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இதுவரையில எந்த கட்சியும் ஆதரவு தெரிவிக்காம இருக்கு. அரசு சார்பிலையும் எதுவும் கண்டுக்காம இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
அது கொடுக்கக்கூடாது. நான் கடந்த கால போகிற இந்த பிள்ளைகள், மாணவ பிள்ளைகள், தம்பி பாலச்சந்திரனுடைய மரணம் ஒட்டி இல்லை மது ஒழிப்புக்கே நமது பிள்ளைகள் எடுத்த போராட்டத்தை எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். இந்த அரசியல் கட்சிகள் ஆதரவு அது ஒரு தலையீடுன்னு வரும்போது அந்த போராட்டம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுக்கு லாபகரமாக சாதகமாக அதை திசை திருப்ப முனையும் போது அந்த போராட்டம் பிசுபிசுத்து போய் நீர்க்கடிக்கப்பட்டு முடக்கப்படுகிறத நான் பார்க்குறேன். இது கடந்த காலம் என்ன அனுபவம்? மாணவர்கள் தன்னெழுச்சியாக தன் மண்ணின் மக்களின் உரிமைக்காக போராடும்போது அது மாணவர் போராட்டமாகவே இருப்பதற்கு அனுமதிப்பது தான் சரியானது. அது இல்லைன்னா தேவையில்லாமல் மாணவர்களை சிறைபிடிப்பது, கைது பண்ணுவது, அவர்கள் படிப்பை தொடர விடாமல் இடையூறு செய்வதெல்லாம் வருது. கடந்த காலத்தில் நடந்திருக்குது. அன்னைக்கு போராடிய 8 பிள்ளைகளை எத்தனை பேர் பட்டம் பெற்று வெளியில் வந்திருக்காங்க? ஒருத்தரையும் படிக்கவில்லை, எல்லாரும் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அது வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே இருந்தே அந்த பிள்ளைகளை தன்னெழுச்சியாக காவிரி நதிநீர் உரிமைக்காக போராடுகிறவர்களை நான் வந்து வாழ்த்துறேன். அவர்களை போராட்டத்தை எப்போது வாழ்த்தி கொண்டு தூரம் நின்று நான் இது பண்ணுவேன். நீங்கள் உங்கள் இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக தொடர்ச்சியாக போராடுங்க. இதைத்தான் என்னுடைய தம்பி விரும்பினான். மாணவர் போராட்டம் மகத்தானது, அது மாணவர் போராட்டமாகவே இருக்க நான் வாழ்த்துறேன்.
மேம், இப்போ நேற்று தமிழிசை மேடம் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இயக்கத்தை வந்து தடை பண்ணணும், அவங்க வந்து உணர்ச்சி பூர்வமான கருத்தை வந்து வெளிப்படுத்தி இந்த மாதிரி விக்னேஷோட இளைஞரோட சாவுக்கு காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கு மேல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் வேற போட்டிருக்காங்க உங்க மேல, இது கட்சியை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அது போடுவாங்க போடுவாங்க. அது என்ன, தடை செய்ய வேண்டிய கட்சியே நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் போது பல கட்சிகள் எங்களெல்லாம் தடை செய்யணும்னா என்ன பண்ண முடியாது? நாங்கள் ஒரு ஜனநாயக அமைப்பு, அது ஒரு மிகப்பெரிய வளர்ந்து போகிற ஒரு அமைப்பு, ஒரு தேசிய உரிமைக்காக வளர்ந்து வர அமைப்பு.
இது வரைக்கும்
தமிழிசை நம்ம மதிப்பிற்குரிய அம்மா, புள்ள நல்லா வளரணும்னு பொறுப்போட கண்டிப்பாங்க. அதை கேட்டுக்கிற வேண்டியதான். அது ஒரு பெரிய செய்தியாக நம்ம எடுத்துக்கிற வேண்டியதில்லை.
மத்திய அரசு இது வரைக்கும் இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கான
இதை சொல்லிட்டேன்னா அவங்க என்னை கண்டிக்கிறாங்க.
அவங்களதான் இன்னும் இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்காங்க.
அது திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க, திறக்க மாட்டாங்க.
இவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் அடிப்படையில் என் அன்பிற்குரியவர்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஐயா மோடி அவர்கள்ட்ட அல்லது காங்கிரஸ் கட்சிக்கிட்ட, காங்கிரஸின் மத்திய தலைமைக்கிட்ட, பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர்கள்ட்ட கர்நாடகாவா தமிழ்நாடான்னு கேட்டிங்கன்னா கர்நாடகா பக்கம் தான் நிற்பாங்க. காங்கிரஸ்கிட்ட கேரளாவா தமிழ்நாடான்னு கேட்டிங்கன்னா கேரளா பக்கம் தான் நிற்பாங்க. காரணம் இருக்குது, அங்கே அவங்க ஆளுகிற உயரத்தில் இருக்காங்க, இங்கே துணை கட்சி இணை கட்சியாக இருக்கிறாங்க. இங்கே ஒரு வால், அங்கே அவங்க தலை. இப்போ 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 இந்த பிரச்சனையை இது பண்ணால் காங்கிரஸ் ஆண்டு கொண்டு இருக்குது கர்நாடகாவில். பாரதிய ஜனதா தமிழர்களுக்கான நியாயமான உரிமையை கொடுக்கணும்னு சொன்னால் காங்கிரஸை மறுபடியும் வென்றோம். நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோத்துரும். அவங்க தான் உணர்வை தூண்டி தூண்டி அரசியல் செய்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் அதை தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ இது யதார்த்த நிலை இதுதான். ஒரு தேசிய கட்சி அந்தந்த மாநில நலன் என்று வரும்போது மாநில கட்சியாக மாறி அற்ப தேர்தல் வெற்றி அரசியல் லாபத்திற்காக ஒரு தேசிய இனத்தின் உரிமையவே கண்டுகொள்ளாமல் நிராகரிக்குது. இதுதான் யதார்த்த உண்மை. இப்போ காங்கிரஸும் பாரதிய ஜனதாவும் நான் கேட்குறத கேட்குமா?
பேசுகிறத பேசுமா? எப்படி பேசும்? நீங்கள் வந்து காவிரி என்னது, எனக்கே பத்தலை, எனக்கே தண்ணி இல்லை அப்படின்னு பேசுகிறத எப்படி பேசுவீங்க? நாங்கள் இந்த நாட்டில் பல நூறு கோடி பேர் பட்டினியாக கிடக்கிறோம். பல கோடி பேர் பட்டினி, குறைஞ்சது 40 கோடி பேர் இரவு உணவு இல்லாமல் படுக்க போகிறாங்கிறாங்க. வறுமை, தெருவெங்கும் பிச்சைக்காரன், பராரி கூட்டம், வீடு இல்லை. நீங்களே சொல்கிறீங்க கக்குசு இல்லை பல வீட்டில், கழிவறையில் போய் கழிவு போகணுங்கிறீங்க. கழிவறை வீடே இல்லாமல் பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஏழ்மையில் இருக்கிற நாட்டில் இருந்து நீங்கள் சோமாலியாவுக்கு போனால் நாட்டின் பிரதமர் 3000 கோடி அறிவிக்கிறாரு. ஆப்கானிஸ்தான் போனால் 6200 கோடி அறிவிக்கிறாரு. இப்போ நாங்கள் கேட்டோமா, எங்களுக்கே காசு இல்லை, நாங்களே பிச்சைக்காரங்க மாதிரி இருக்கோம், நீங்கள் எப்படி 6200 கோடி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டோமா? இல்லை, என்ன இருக்கோ அதை பகிர்ந்து கொண்டு மானித மாண்பு, மானுட மாண்பு. அப்போ காவிரி எனக்கேன்னா அப்போ நெய்வேலி எனக்கே, நரிமணம் பெட்ரோல் எனக்கே அப்படின்னு நான் வந்துட்டேன்னா, இதயம் எல்லா ரத்தமும் எனக்குன்னு சொந்தம்னா எப்படி உடம்பு உயிரோடு இருக்கும்? எப்படி எவன் உயிரோடு இருக்க முடியும்? அப்படி இல்லை. அதை புரிந்து கொண்டு பேசணும். அதை பேசுமா பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் பேசுவார்களா? காங்கிரஸ் பேசும்? பேசாது. ஏன்னா அந்த மாநிலத்தில் வெற்றி அடையணும். இங்கே வந்து அவ்வளவு தூரம் பெரிய கட்சியாக இல்லை, நம்ம வெற்றி அடைய முடியாது. அப்போ கர்நாடகாவில் இருக்கிற அந்த வலிமையை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேசும். அதனால தான் நீங்கள் சொல்கிறது மத்திய அரசு ஏன் தலையில்லை, தலையில்லைன்னா தலையிடாது. யதார்த்த உண்மையை பேசுகிறேன் நான், யதார்த்தத்தை சொல்கிறேன், உண்மை தான். தலையிட்டு எங்கள் ஐயா மோடி அவர்களை வந்து பேச சொல்லிருங்களேன், இதெல்லாம் தப்பு. இறையாண்மை ஒருமைப்பாடு முக்கியம். இரு மாநில மக்களுக்கு இடையில் ஒரு பிரிவினை, ஒரு பகை உணர்வு ஒரு வந்துடக்கூடாது. அதனால் நீதிமன்றம் சொன்ன மாதிரி உரிய முறையில் நதிநீரை பங்கிட்டு கொள்ளுங்கன்னு ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்களேன். ஏன் ஐயா சீதாராமையா தான் சொல்கிறாரு, 4 மாநில முதல்வர்களை அழைச்சி பேசுங்க நீங்கள் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினார். அதுக்கு உடனே மதிப்பளித்து சரி வாங்க எல்லோரும் உட்காந்து பேசுவோம் அப்படின்னு ஒரு அமர்வை ஏற்படுத்தி பேசியிருக்கிறாங்களா? இல்லை, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி எவ்வளவு காலமாக போராடுறோம், அது ஏன் அமைக்கலை? அது அமைக்கிறதுல என்ன இடையூறு இருக்குது? அப்போ அதான் அங்கே அந்த மாநிலத்தில் கர்நாடகாவில் இப்போ நடக்க வர்ற சட்டசபை தேர்தலே அடுத்து 19 நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலையும் குறி வச்சு இது நகர்த்தப்படுது.
சார், கலைஞர் வந்து விக்னேஷ் இறப்பிற்கு அதாவது வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, தமிழிசை வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, காங்கிரஸ்ல இருந்து வருத்தம் வந்திருக்கு. ஆனா ஆளுங்கட்சியில இருந்து இதற்கான ஒரு எதிர்வினையும் கூட வரலையே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அல்லது ஒரு அக்கறை இல்லாத நிலைமையா பாக்குறீங்களா?
வருத்தம் தெரிவித்ததெல்லாம் ஒரு அரசியல் பண்பாடு மாண்பாக நான் பார்க்குறேன். அது வந்து விக்னேஷுங்கிறவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் மாணவர் பாசறையிலிருந்து பணியாற்றியிருக்கலாம். ஆனால் இறந்தது அவர் என்னை நேசிச்சு வந்ததுனால எனக்காகவோ என் கட்சியை ஏற்று வந்ததுனால என் கட்சிக்காகவோ அவர் இறக்கலை. அவர் ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தினுடைய உரிமைக்காக, காவிரி நதிநீர் உரிமைங்கிறது தஞ்சை காவிரி படுகையில் வாழ்கிற மக்களுக்கான உரிமைன்னு நினைக்கிறது சுத்த பைத்தியக்காரத்தனம். அதை போராடுறதெல்லாம் வேலை இல்லாத வெட்டின்னு. காவிரியில் தண்ணிங்கிறது, தண்ணி வரணுங்கிறது ஒட்டுமொத்த இந்த தமிழ் இனத்திற்கான உரிமை. அது குடிக்க நீர், பசிக்கு சோறு எங்கேருந்து வரும்?
அப்போ அந்த அடிப்படையில் தன் மண்ணின் மக்களின் உரிமைக்காக உயிரை நீத்த உயிரை ஈகம் செய்திருக்கான். அப்படித்தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா எல்லாரும் ஒரு பண்பாட்டோடு ஒரு அரசியல் நாகரிகத்தோடு அந்த உயிர் இழப்புக்கு வருத்தம் தெரிவிக்கிறாங்க, துயரத்தில் பங்கேற்கிறாங்க. அதை நான் பெரிதும் வரவேற்கிறேன், அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் இது வந்து அரசு வந்து நீங்கள் வந்து இந்த போராட்டத்தையே, காவிரி போராட்டத்தையே அரசுக்கு எதிரானது அல்ல. அரசே காவிரி மேலாண்மை அமைக்க சொல்லுது, அதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீர் ஒழுங்காற்றுக்குழு அமைங்கிறோம், அதை தான் நாங்களும் சொல்கிறோம். அதுக்கு தான் இந்த கடையெடுப்பு, அதுக்கு தான் இந்த பேரணி. அரசின் நிலைப்பாட்டுக்கு கருத்துக்கு வலிமை சேர்க்கிற போராட்டங்களை தான் நாங்கள் செஞ்சோம். அந்த கருத்தை வலியுறுத்தத்தான் என் தம்பி உயிர் தியாகம் செஞ்சுருக்கான். அப்படித்தான். ஆனால் இத்தனை ஜனநாயகம் பேசுகிற அமைப்பு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து கர்நாடகாவில் சிறையில் இருக்கிற போது எவ்வளவு நேர்த்தி கடன், எவ்வளவு மொட்டையடிப்பு, எவ்வளவு மண் சோறு தின்னாங்க, எத்தனை பேர் காவடி தூக்குனாங்க, எத்தனை பேர் அங்க பிரதேசம் தரையில் உருண்டு கிடந்தாங்க, அதையெல்லாம் 24 மணி நேரமும் ஜெயா ப்ளஸ்ங்கிற தொலைக்காட்சி காட்டிக்கொண்டே இருந்தது. ஆனால் அரசுக்காக இந்த மண்ணை ஆளுகிற அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க செய்ய வேண்டிய வேலையை தன்னெழுச்சியாக மக்கள் ஒவ்வொருத்தரும் இறங்கி வந்து இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக காவிரி நதிக்காக போராடினாங்க. அந்த போராட்டம் அரசுக்கான போராட்டம் தான். அரசு மக்கள் இருந்த அந்நியப்பட்டு நிற்குதா? அப்போ இந்த ஆட்சி மக்கள்கிட்ட இருந்து தொலை தூரத்தில் நிற்குதா? அதை ஏன் ஒரு துளி செய்தியை கூட ஜெயா தொலைக்காட்சியில் காட்டலை அப்படின்னா அது என்னமோ அரசுக்கு எதிரான போராட்டம் போல காட்டுவது. இந்த காவிரி எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லைன்னு கடந்து போய் புதிய உறுப்பினர்கள் கட்சியில் சேர்க்கிற விழாவை நடத்துவது, எப்போ உள்ளாட்சி தேர்தல் வரும்னே தெரியாது இருந்தபோது திடீர்னு வாங்க எல்லாரும் விருப்ப மனு கொடுங்கன்னு திசை திருப்புவது, இப்போ அந்த 4 தாலுகாக்களை பிரித்து அறிவிப்பது, இதெல்லாம் அதை நான் எனக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை, நான் கடந்து ரொம்ப தூரம் போயிட்டுருக்கேங்கிற மாதிரி காட்டுது. அப்போ அது அது வந்து அது அது சரியான போக்கல்ல.
இல்ல சார், இப்போ வந்து தமிழகத்துல அதிமுக தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே காவிரி நீர் வேண்டும் அப்படிங்கிறது காவிரிக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத மாதிரி இருக்கு, அல்லது ஒரு சேர்ந்தவங்க ஒரு குரல்ல அவங்க வலிமை இல்லாத மாதிரி இருக்கு. அந்த அவங்களோட ஒருங்கிணைக்கிற வேலையை சீமான் செய்வாரா?
இல்லை, அப்படி செய்யணுங்கிறது இல்லை. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ எங்கள் அண்ணன் இது திருமாவளவனையும் எங்கள் ஐயா ராமதாஸையும் ஒரே இடத்துல நிறுத்தி போராட வைப்பது சாத்தியம் இல்லை. இப்போ காங்கிரஸையும் பாரதிய ஜனதா ஒரே நிறுத்தி சாத்தியம் இல்லை. கம்யூனிஸ்ட் இயக்கங்களையும் பாரதிய ஜனதாவும் ஒரு இடத்துல நிறுத்தி சாத்தியம் இல்லை. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நான் ஒரு போர்ப்படை தளபதி, எனக்கிட்ட 10,000 வீரர்களை கொடுக்குறீங்கன்னா 10,000 பேரையும் ஒரே இடத்துல குவிச்சு சண்டை போட மாட்டேன். அது யுத்த நெறியோ தந்திரமோ அல்ல. நான் ஒரு 3000 பேர் பதுங்கிருங்க, 3000 பேர் பின்னுக்கு வாங்க, 3000 பேர் வேறு பக்கம் மறைஞ்சிருந்து தாக்குங்கன்னா பன்முனை தாக்குதல் தான் செய்வோம். நோக்கம் ஒன்று, போரில் வெற்றி. இங்கே நோக்கம் ஒன்று, இனத்தின் உரிமை. அதுக்கு எல்லாருமே ஒரு காலத்தை குறித்து இப்போ பாருங்கள், நேற்று கடையெடுப்பை அறிவித்தாங்க. அறிவித்தது அண்ணன் விக்ரமராஜா. ஆனால் எங்கள் ஐயா வெள்ளையனும் ஆதரவு கொடுத்தாரு, எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுத்தது, நாங்களும் ஆதரவு கொடுத்தோம். போராட்டம் பேரெழுச்சியா பல தளங்களில். அண்ணன் திருமாவளவன் ஒரு இடத்துல போய் தொடர் வண்டி மறிச்சாங்க, ஐயா ஸ்டாலின் ஒரு இடத்துல மறிச்சாங்க, வேற ஒரு பக்கம் வேற ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் செய்து, தேமுதிக ஒரு இடத்துல உண்ணாவிரதம் இருக்குது, வைகோ அண்ணன் திருச்சியில் பண்ணுறாங்க. பல தளங்களில் ஒரு நோக்கத்தை குறித்து போராட்டம் நடத்துவது ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு ஒன்றா தான் நிற்கணுங்கிறது, அது ஏன் ஒன்றா நிற்கல ஒன்றா நிற்கலன்னு வெவ்வேறு இடத்துல நின்னாலும் ஒரே நோக்கத்துக்காக நிற்கிறோமா, ஒரே நேரத்தில் ஒரே காலத்தில் ஒரே களத்தில் நிற்கிறோமா, அதான் முக்கியம்.
மற்ற மாநிலங்கள் ஆனா ஒன்னா இருக்கிறாங்க, அவங்க வெவ்வேறு கொள்கை கொண்டவங்களா இருந்தாலும்.
அது இல்லை, அதான் இல்லையே. அங்கே வந்து காங்கிரஸ் பாரதிய ஜனதா மண்ணின் நலன் வரும்போது ஒன்றா நின்றுது.
ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா அவங்க கட்சி கொடியை கீழே வச்சுட்டு கர்நாடகாக்குன்னு ஒரு கொடி இருக்குது, அந்த கொடியை எடுத்துக்கிட்டு வருது. அதை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த இப்போ தேவேகவுடா கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் எல்லா கட்சிகளும் அவங்கவுங்க கொடியை கீழே வச்சுட்டு கர்நாடக மாநில கொடியை தூக்கிக்கிட்டு வருது. இப்போ அந்த உணர்வு இங்கே இல்லை, நீர்க்கடிக்கப்பட்டுருச்சு. அதை உசுப்புற வேலை தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டு வருது. அது கொஞ்ச நாளில் சரியாகும். நன்றி.